திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருநாவுக்கரசு தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திரு ஐயாறு, பண் திருவிருத்தம். திருச்சிற்றம்பலம். சிந்திப்பரியன சிந்திப்பவர்க்கு சிறந்து செந்தேன் முந்தி பொழிவன முத்தி கொடுப்பன மொய்த்து ஈருண்டு பந்தித்த நின்ற பழவினை தீர்ப்பன பாம்பு சூற்றி அந்தி பிறை அணிந்து ஆடும் ஐயாறன் அடித்தலமேகே. இழைத்தன ஏழேல் பிறப்பும் மறுத்தன என் மனத்தே பொழித்தன போரெழில் கூற்றை உதைத்தன போற்றவர்க்காய் இழைத்தன த கண் கிளரொளி வேள்வியை கீழமுன் சென்று அழைத்தன ஆரங்கம் மாநகையாரன் அடித்தலமே. மணி நிறம் ஒப்பன பொன்னிறம் மண்ணின மின்னியல்வாய் கனி நிறமல்ல கையிலை பொறுப்பன காதல் செய்ய துணிவன சீலத்தராகி தொடர்ந்து விடாத தொண்டர்க்கு அணியன சேயன தேவர்க்கு ஐயாறன் அடித்தலமே. இருள் தரு துன்ப படலமறைப்பமை ஞானமென்னும் பொருள் தரு கண்ணிழந்துன் பொருள் நாடி புகழிழந்த குருடரும் தம்மை பரவ கொடு நரக குழி நின்று அருள் தரு கை கொடு தேற்றுமையாரன் அடித்தலமே. எழுவாயிருவாயிலாதன எங்கள் பிணி தவிர்த்து வழுவா மருத்துவம் மாவன மாநரக குழிவாய் விழுவார் அவர் தம்மை வீழ்பன மீட்பன மிக்க வன்போடு அழுவார் கமுதங்கள் காண்கையாரன் அடித்தலமே. துன்ப கடலிடை தோணி தொழில் பூண்ட தொண்டர் தம்மை இன்ப கரை உகந்தேற்றும் திறத்தன மாற்றையலே. புண்பட்டொழுக பொருந்தொழி செய்யும் அப்பொய் பொருந்தா அன்பர் கணியன காண்கையாரன் அடித்தலமே. கழித்து கலந்ததொர் காதல் கசிவோடு காவிரிவாய் குளித்து தொழுது முன் நின்ற இப்பத்தரை கோதில் செந்தேன் தெளித்து சுவையமுதூட்டி அமரர்கள் சூழிருப்ப அழித்து பெருஞ்செல்வம் ஆக்குமையாரன் அடித்தலமே.
திருத்தி கருத்தினை செவ்வே நிறுத்தி செருத்துடலை வருத்தி கடிமலர் வாளெடு தோச்சி மருங்கு சென்று விருத்தி குளக்கவல்லூர்கட்கு விண்பட்டிகை எடுமாள் அருத்தி தருந்தவரே துமையாரன் அடித்தலமே. பாடும் பரண்டையும் மாந்தையும் மார்ப பரந்து பல்பே கூடி முழவ குவிகவில் கோட்ட குறுநரிகள் நீடும் குழல் செய்ய வையம் நெளிய நினப்பின காட்டு ஆடும் திருவடி காண்ககையாரன் அடித்தலமே. நின் போல் அமரர்கள் நீள்முடி சாய்த்து நிமிர்த்துகுத்த பைம்போதுலக்கி பவளம் தழைப்பன பாங்கரியா என் போலிகள் பறித்திட்ட இலையும் முகையுமெல்லாம் அம்போதென கொள்ளும் ஐயனையாரன் அடித்தலமே. மலையார் மடந்தை மனத்தனவானோர் மகுடமணி நிலையாயிருப்பன நின்றோர் மதிப்பன நீ நிலத்து புலையாடு புன்மை தவிர்ப்பன பொன்னுலகம் அளிக்கும் அலையார் புனர்பொன்னை சூழ்ந்தகையாரன் அடித்தலமே. புலம்பொண்டரீக புதுமலர் போல்வன போற்றி என்பார் புலம்பும் பொழுதும் புனர்துணையாவன பொன்னணையால் சிலம்பும் செறிபாடகமும் செழும் கிண்கிணி திரளும் அலம்பும் திருவடி காண்ககையாரன் அடித்தலமே. உற்றார் இல்லாதார் குருதுணையாவன ஓதினநுள் கற்றார் பரவ பெருமை உடையன காதல் செய்ய நிற்பார் தமக்கு கிளரொளி வானகம் தான் கொடுக்கும் அற்றார் கரும்பொருள் காண்ககையாரன் அடித்தலமே. வானை கடந்தண்ட தப்பால் மதிப்பன் மந்திரிப்பார் ஊனை கழித்துய கொண்டருள் செய்வன உத்தமர்க்கு ஞான சுடராய் நடுவே உதிப்பன நங்கை அஞ்ச ஆணை உரித்தன காண்ககையாரன் அடித்தலமே. மாதர மாநில மாவனவானவர் மாமுகட்டின் மீதன மென்கழல் வெண்கச்சி வீக்கின வெண்ணமனார் தூதரை ஓட துரப்பன துன்பர தொண்டு பட்டார்க்கு ஆதரமாவன காண்ககையாரன் அடித்தலமே. பேணி தொழுமவர் பொன்னுலகாள பிறகருளால் ஏணி படிநெறி இட்டு கொடுத்திமையோர் முடிமேல் மாணிக்கம் ஒத்து மரகதம் போன்று வயிரமணி ஆணி கனகமும் ஒக்குமையாரன் அடித்தளமே. ஓதிய ஞானமும் ஞான பொருளும் ஒளி சிறந்த வேதியர் வேதமும் வேள்வியும் ஆவன விண்ணும் மண்ணும் சோதியும் செஞ்சுடர் ஞாயிறும் மோப்பன தூமதியோடு ஆதியும் அந்தமும் ஆனகையாரன் அடித்தளமே. சுணங்கு முகத்து துணை முளை பாவை சுரும்பொடு வண்டு அணங்கும் குழலி அணியார் வளைகரம் கூப்பி நின்று வணங்கும் பொழுதும் வருடும் பொழுதுமன் காந்தழும்போடு அணங்கும் அரவிந்தம் ஒக்குமையாரன் அடித்தளமே. சுழலார் துயர்வெயில் சுட்டிடும் போதடி தொண்டர் துன்னும் நிழலாவனவென்றும் நீங்கா பிறவி நிலை கெடுத்து கழலா வினைகள் கழற்றுவ காலவனம் கடந்த அழலார் ஒளியென காண்கையாரன் அடித்தளமே. வலியான் தலைப்பத்தும் வாய் வீட்டலர வரையடர்த்து மெலியா வழி உடை கூற்றை உதைத்து விண்ணோர்கள் முன்னே பழி சேர்படுகடை பார்த்து பண்ணாலும் பலரிகள அழியா நிலை நிற்கும் ஐயனையாரன் அடித்தளமே. அழியா நிலை நிற்கும் ஐயனையாரன் அடித்தளமே. திருச்சிற்றம்பலம். இறைவி அறம் வளர்த்த நாயகி அம்மை உடனுறை இறைவர் செம்பொற் சோதீஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.